உலகில் மிளகு சாகுபடியில் இந்தியா சிறந்து விளங்குகிறது தமிழ்நாட்டில் நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலை பகுதியில் மிளகு சிறந்த முறையில் சாகுபடி செய்யப்படுகிறது இங்கு சாகுபடி செய்யப்படும் மிளகு தரமாக உள்ளதால் ஏற்றுமதி செய்யப்படுகிறது நீங்கள் மிளகு கேட்கும் இறக்குமதியாளருக்கு அப்படியே ஏற்றுமதி செய்யுங்கள் பவுடர் கேட்கும் இறக்குமதியாளருக்கு மதிப்பு மிளகு பவுடர் தயாரித்து ஏற்றுமதி செய்யுங்கள் அப்படியே ஏற்றுமதி செய்வதை விட மதிப்பு ஏற்றுமதி செய்தால் லாபம் அதிகமாக கிடைக்கும் நீங்கள் மிளகு ஏற்றுமதி செய்ய இந்திய அரசின் ஸ்பைசஸ் போர்ட் நறுமண பொருட்கள் ஏற்றுமதி வளர்ச்சி கழகத்தில் கட்டண உறுப்பினராகி உங்கள் ஏற்றுமதி நிறுவனத்தை பதிவு செய்து கொள்ளுங்கள் நீங்கள் இந்திய அரசிடமிருந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் உரிமம் கோடு வாங்கி ஏற்றுமதி செய்யுங்கள் நான் ஏற்றுமதி பற்றிய பயிற்சோப்புகளை நடத்தி வருகிறேன் ஏற்றுமதி பயிற்சோப்புகளில் ஏற்றுமதி என்றால் என்ன ஏற்றுமதி நிறுவனம் தொடங்குவது எப்படி ஏற்றுமதி நிறுவனத்திற்கான உரிமம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ஐஇ கோடு இந்திய அரசிடமிருந்து வாங்குவது எப்படி இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்கள் எவை இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் நாடுகள் எவை இறக்குமதியாளர்களை தொடர்பு கொள்வது எப்படி இறக்குமதியாளர்களிடமிருந்து ஆர்டர் பெற்று பாதுகாப்பாக பணம் பெறுவது எப்படி பேக்கிங் செய்வது எப்படி பொருட்களை கப்பல் மூலமாக விமானம் மூலமாக வெளிநாடுகளுக்கு வெற்றிகரமாக ஏற்றுமதி செய்வது எப்படி ஆகிய அனைத்து விவரங்களையும் ஏற்றுமதி பயிற்சொப்புகளில் வழக்கமாக கற்றுத்தருகிறேன் ஏற்றுமதி பயிற்சி ஒப்புகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும் எக்ஸ்போர்ட் ட்ரைனிங் டைரக்ட் கிளாஸ் கோவை மாநகரில் தொடர்ந்து நடத்தி வருகிறேன் எக்ஸ்போர்ட் ட்ரைனிங் ஆன்லைன் கிளாஸ் நடத்தி வருகிறேன் ஏற்றுமதி பயிற்சி புள்ளியில் கலந்து கொள்ள விரும்புவவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும் எக்ஸ்போர்ட் ட்ரைனிங் ரமேஷ் குமார் தொலைபேசி எண் தொண்ணூற்றி ஒம்பது ஐம்பத்தி ரெண்டு அறுபத்தி ஒம்பது எழுபத்தி ஒன்று தொண்ணூற்றி ஆறு நன்றி வணக்கம்